ஓம் நம சிவாய போற்றுவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, உன் அப்பா கூறுவதை சந்தோஷமாக கேள். நீ விரும்பியதை தர இன்று நான் உன்னை தேடி வந்துள்ளேன். இதை முழுமையாக கேள், நிச்சயம் சந்தோஷப்படுவாய். இதை நீ கேட்ட உடனே இந்த நொடி உன் மனதில் ஆயிரம் கேள்விகள் எழும். என்ன சொல்கின்றீர்கள் அப்பா? ஒரு பக்கம் விதிப்படித்தான் எல்லாம் நடக்கும், கர்ம பலன்களை நீ அனுபவித்துதான் ஆக வேண்டும் என்று கூறுகின்றீர்கள். மறுபுறமே நீ விரும்பியதை தருகிறேன், உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்று கூறுகின்றீர்கள். எதைத்தான் நான் நம்புவது என்று நீ கேட்கின்றாய். குழந்தையே, நடக்க போவதை தடுக்க முடியாது என்றால் உன் அப்பாவிடம் வருவதால் பிரயோஜனம் என்ன? தலையெழுத்துப்படிதான் நடக்கும் என்றால் உன் தந்தையை நீ ஏன் நினைக்க வேண்டும்? என் ஆலயத்திற்கு வருவதால் உனக்கு என்ன பயன்? உன் தந்தையால் என்ன செய்துவிட முடியும்? இவை எல்லாவற்றிற்கும் ஒரே பதில்தான். என்னுடைய ஒரே வரி பதில்தான். புரிந்து கொண்டால் நீ புத்திசாலி. ஆம் குழந்தையே, உன்னுடைய கர்மத்தின் பலன் நீ அனுபவித்துதான் ஆக வேண்டும். ஆனால் உனக்கு என் மீது நம்பிக்கை இருந்தால் எனது சக்தியின் நெருப்பில் வைக்கோல் எரிவதை போல உனது கர்மாக்கள் எரிக்கப்படும். இரும்பு போன்ற உன் கர்மாக்களையும் பஞ்சு போல மாற்றி உன் கைகளில் தரப்படுவேன். உனக்கு நம்பிக்கையும் பொறுமையும் இருந்தால் உன் வாழ்க்கையை நான் சீராக்குவேன். என் மீது அளவு கடந்த அன்பும் பக்தியும் இருந்தால் இவையாவும் உன் கண் முன்னே நடத்தி காட்டுவேன். உன்னுடைய வாழ்க்கையில் எதுவும் முடிந்து போகவில்லை. நீ போக வேண்டிய தூரம் இன்னும் அதிகமாக இருக்கின்றது. உன் வாழ்வில் புதிதான ஆரம்பத்தை நான் தருவேன். இன்றே நீ காண்பாய். குழந்தையே, உன்னை விட உன் பிரச்சனையை பற்றி, உன்னை பற்றி எனக்கு நன்றாக தெரியும் தானே?
என் மீது முழு நம்பிக்கை வை. நான் உன்னை பாதுகாப்பேன். ஏனெனில் சிக்கல்களையெல்லாம் கொடுத்த எனக்கு அதற்கான தீர்வையும் கொடுக்கத் தெரியும். ஆம் குழந்தையே, இன்று உன்னை தேடி உன் இல்லம் வந்திருக்கின்றேன். எப்பொழுது நீ கேட்டதை நான் தருவேன் என்று வாக்குறுதி கொடுத்தேனோ அப்பொழுதே எல்லா மாற்றங்களும் நிறைவேற ஆரம்பித்து விட்டது. நீ உன்னை தயார்படுத்திக்கொள். என் மீது முழு நம்பிக்கையை வைத்து உனது பாரங்களை என் மீது சுமத்தி நிம்மதியாக இரு. சுபமங்கள செய்தி உன்னை தேடி வரும். மங்களகரமாக நீ வாழப் போகின்றாய். இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கப் போகின்றது. உன்னிடம் மிகவும் முக்கியமான விஷயம் ஒன்றை கூற வேண்டும். சற்று நேரம் ஒதுக்கி கேட்கிறாயா குழந்தையே? என்னை அப்பா என்று அன்போடு அழைக்கின்றாய், என்னிடம் பாசமாக பேசுகின்றாய். அதில் தவறில்லை குழந்தையே. ஆனால் சற்று நேரத்திலே அப்பா என்று அன்போடு அழைத்த அந்த வாயால் நீ கடுஞ்சொற்களை பேசுகின்றாய், தீய சொற்களை பேசுகின்றாய், பேசக்கூடாத வார்த்தைகளை எல்லாம் பேசுகின்றாய். உனக்கு கெடுதல் செய்தவர்களை கடும் வார்த்தைகளால் திட்டி தீர்க்கின்றாயே. அனைத்தையும் உன் அப்பா பார்த்து கொள்வார் என்று நீ என்னிடம்தானே உன் பிரச்சனைகளை ஒப்படைக்க வேண்டும். உன் வாயில் இருந்து வரும் சொற்கள் எல்லாம் சரிதானா என்று உன்னை நீயே கேட்டுப்பார். என் குழந்தையே, நல்ல மனம் கொண்ட உனக்கு ஏன் கஷ்டம் வருகிறது என்று தெரியுமா? இதனால்தான், உன் வாய் சொற்களால்தான். எப்போதும் உன் வாயில் இருந்து வரும் வார்த்தைகள் நல்ல வார்த்தைகளாக இருக்க வேண்டும். இதுதான் என் ஆசை. உன் தந்தையின் ஆசையை நிறைவேற்றுவாய் அல்லவா? எனக்கு தெரியும் நீ நிறைவேற்றுவாய் என்று. என் வார்த்தைகளை பின்பற்றி வந்தால் உனது கஷ்டம் என்பதே வராது. குழந்தையே, ஏதோ சில எண்ணங்கள் உன்னை பாடாய்படுத்துகிறது. என் குழந்தையே, என்னால் அதை புரிந்து கொள்ள முடிகிறது.
தொலைந்து போன பொருட்களையும் உன்னை விட்டு சென்ற உறவுகளையுமே நினைத்து மனம் வருந்தாதே. நீ எப்போதும் மன வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் எதுவும் மாறப்போவதில்லை. வருத்தப்படுவதை விட்டுவிட்டு சந்தோஷமாக இரு. அனைத்தும் தானாகவே உன்னை தேடி வரும். உன் அருமை தெரியாதவர்களை நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே. ஏனென்றால் அவர்களை நீ புரிந்து கொண்டு உன்னை தேடி வருவார்கள். சத்தியமாக வருவார்கள். நான் சொல்வதை கேள். உன் துன்பங்கள் முற்றிலுமாக விலகி உன் தலையெழுத்து மாறப்போகிறது. இனி உனக்கு வெற்றி நிச்சயம். போராடிக்கொண்டே இரு. உன் வாழ்க்கையை நல்ல முறையில் மாறப்போகிறது. மாறிவிடும். அதற்கான காலமும் நேரமும் தான் இது. என்னை நம்பு. உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருக்கின்றேன். நீ நினைத்த காரியமெல்லாம் முடியும். அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உன் விருப்பங்கள் எல்லாம் இனி ஒவ்வொன்றாக நிறைவேறும். நல்லதே நினைக்கும் உனக்கு நல்லதுதான் நடக்கும். எத்தனை நாட்கள்தான் இப்படியே அழுது கொண்டே இருக்கப் போகின்றாய்? நான் தான் உனக்கு துணையாக இருக்கிறேன் என்று சொல்கின்றேனே, ஏன் நம்பவில்லை? உன் அப்பா உன்னோடு தான் இருக்கின்றேன். கவலைப்படாமல் இரு. நிச்சயம் உனக்கானது உன்னை வந்து சேரும். நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றுவோம். ஓம் சிவாய நமக. நீ இதுவரைக்கும் நடக்குமா நடக்காதா என்று ஏங்கி தவிக்கின்ற விஷயம் நிச்சயமாக நடக்கத்தான் போகிறது. உன் மனதில் எழுகின்ற தேவையில்லாத சிந்தனைகள் உனக்கு ஆபத்தாக இருப்பதை நீ உணர்கிறாயா இல்லையா? வெற்றி என்பது தற்காலிகமானதுதான். தோல்வியில் உனக்கு கிடைத்த பாடம்தான் உன்னை பக்குவமடைய வைத்து உனக்கு நிரந்தர வெற்றியை கொடுக்கும் என்கின்ற உண்மையை புரிந்து கொள் செல்லமே. அப்படி இருக்கும்போது இப்போது உன் வாழ்க்கையில் வருகிற சிறு சிறு தடங்கல்களையும் தடுமாற்றங்களையும் நினைத்து நீ ஏன் தவறாக மனதிற்குள் வருத்தப்படுகிறாய்?
உனக்கு எதுவுமே நல்லது நடக்காது, உனக்கு அதிர்ஷ்டமே இல்லை என்று நீயே தப்பு கணக்கு போடுகிறாய். செல்லமே, உனது இந்த கஷ்டமானது வாழ்க்கை நிலையை நிச்சயமா நான் மாற்றி காட்டதான் போகிறேன். அதற்கான சவாலாகத்தான் நாளை விடிவதற்கு முன் நான் அதை கேட்கச் சொன்னேன். என்னுடைய இந்த வார்த்தைகளை உன் செவி வந்து சேர்ந்ததற்கு மறுநாளே உன் வீட்டில் நீ நினைத்ததை விட சிறப்பாக உனக்கான நல்ல விஷயம் நிச்சயமாக நடக்கும். உனது இந்த கஷ்டமான சூழ்நிலையிலும் கஷ்டப்படுகின்ற உன் வாழ்க்கையும் நான் நிச்சயமாக மாற்றுகிறேன். என் பிள்ளையாகிய உன் மனதை மாற்றி நேர்மறையான சிந்தனைகளால் அதை நிரப்பி உன் விருப்பங்களை நிறைவேற்றி உனக்கான நல்லதை செய்து கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்புத்தான். பிறகு எதற்காக பயப்படவோ கலங்கவோ செய்ய வேண்டாம். கடந்த காலத்தை நினைத்து வருத்தப்படாதே. உன் வாழ்க்கைக்கு தேவையான முடிவையும் உனக்கான சிறந்ததையும் எப்போது உன்னால் தேர்ந்தெடுக்க முடிகிறதோ அந்த நொடியில் இருந்தே நீ யாருக்குமே எந்த சிந்தனைக்குமே அடிமையாக இருக்க மாட்டாய். அப்படி நீ இருக்க வேண்டும் என்றுதான் உன் அப்பா நானும் ஆசைப்படுகிறேன். உன் கண்ணீருக்கெல்லாம் நாளைக்கு பதில் சொல்கிறேன் கண்மணி. என்னுடைய பதிலானது நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தையும் சிரிப்பையும் கொடுப்பதற்காகத்தான் இருக்கும். நீ நினைத்த காரியம் எல்லாமே நாளை காலையில் கைகூடி வருவதை நீ சந்தோஷமாக மனம் குளிர பார்க்க போகிறாய். உன்னுடைய துன்ப நாட்கள் எல்லாமே இன்றோடு முடிந்து போகட்டும். உன்னை கஷ்டப்படுத்திய அத்தனை சோதனையும் நான் முடிவுக்கு கொண்டு வருகின்றேன் செல்லமே. இப்பொழுது நீ அனுபவிக்கின்ற சோதனை எல்லாமே ஒரு சிறந்த வாழ்க்கையை கொடுத்து விட்டுதான் போகும்.
நீ எப்போதும் என்னையே நம்பி என்னையே நினைத்து கொண்டு இருக்கின்றாயே தால் நினைத்து கொண்டு இருப்பதனால் உன் கர்மாக்கள் எல்லாவற்றையுமே விரைவில் முடிக்கும் நிலைக்கு வந்துவிட்டாய். உனக்காக நான் குறித்த வெற்றி நாட்கள் வந்துவிட்டது. நீ என்னிடம் கேட்ட அத்தனையும் நான் உனக்கு செய்து கொடுக்க போகிறேன். எந்த சூழ்நிலையும் நீ யார் உதவியும் எதிர்பார்க்காமல் மிக சிறப்பான நிலையை நான் உனக்கு கொடுக்கிறேன். குழந்தையே, கவலைப்படாதே, நான் பார்த்து கொள்கின்றேன். உன் தேவைகளையும் உன் கோரிக்கைகளையும் விருப்பத்தையும் நிறைவேற்றுவதற்கு உனக்கு என்ன தேவையோ அதை கொடுத்து உன்னை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் காலையில் இருந்து உன் வீட்டு வாசலில் காத்து கொண்டு இருக்கிறேன். அதனால்தான் உன்னிடம் எப்படியாவது பேச வேண்டும் என்றுதான் மண்டியிட்டு உன்னிடம் பேசிக்கொண்டு இருக்கிறேன். நீ என்னிடம் வார்த்தைகளாக கேட்ட ஒவ்வொரு வேண்டுதல்களையும் உன் வாழ்க்கையில் அப்பா நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். உனக்காக நீ எதை வேண்டும் என்று கேட்கிறாயோ அந்த விஷயத்தை உன் விருப்பப்படியே உன்னிடம் சேர்த்து உன்னுடைய மனதில் நீ படுகின்ற கஷ்டத்தை தீர்த்து வைக்கிறேன். தங்கமே, உன்னுடைய பலவீனத்தை வயலில் விளையும் களைகளாக தூக்கி போட்டுவிட்டு உன் பலமான நம்பிக்கையை மட்டும் விதையாக வேரூன்றி வை. உன் நம்பிக்கையை நீ எந்த அளவிற்கு பலமாக ஊன்றி வைக்கின்றாயோ அந்த அளவிற்கு நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். நல்ல அன்போடும் சிறந்த ஒழுக்கத்தோடும் யாரையாவது பார்த்தால் இரக்க குணம் வருகின்ற அளவிற்கு நேர்மை குணம் இருக்கின்ற உன் வாழ்க்கையை சிறப்பாக்காமல் அப்பா விட்டு விடுவேனா என்ன? உன்னுடைய மன உறுதியையும் தைரியத்தையும் இன்னும் அதிகமாக்க வேண்டும். பொறுமையோடு என் கரங்களை பிடித்து கொண்டு நான் போகின்ற இந்த வாழ்க்கை பயணத்தில் என்னுடன் வருவாய்தானே? உன் வாழ்க்கை பயணத்தை சிறப்பாக்க வேண்டும் என்ற காரணம்தான் என் கரங்களை பிடித்து உன்னை பயணம் செய்ய சொல்கிறேன். உன் வாழ்க்கையில் நீ நினைக்கின்ற எல்லாம் நடக்க தடைகளாக வருகின்ற அத்தனை விஷயங்களையும் இனி நான் பார்த்து கொள்கின்றேன்.
எந்த விஷயத்திலுமே அவசரப்படாமல் நிதானமாக நம்பிக்கையோடு நீ செய்கின்ற ஒவ்வொரு முயற்சிக்கும் அப்பா நிச்சயமாக பரிசு கொடுக்கிறேன். இப்பொழுது கூட நீ ஆசைப்பட்ட விஷயத்தில் எந்த தவறுமே இல்லை. அதற்கு தேவையான உறுதியான உழைப்பும் நல்ல சிந்தனையும் உன்னிடம் இருக்கிறது. எப்பொழுதுமே ஆசைப்படுவதுதான் உன்னுடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடிய சக்தி வாய்ந்தது. அதனால்தான் எப்பொழுதுமே சிறந்ததாக பெரிதாக ஆசைப்படு என்று சொல்கிறேன். ஆசைப்படுவது என்பது ஒரு மனிதனின் உயர்த்தும் குணம். அப்படி உன் வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட விஷயத்தையும் உன்னுடைய விருப்பத்தையும் நிறைவேற்றி கொடுத்து நிச்சயமாக உன் வாழ்க்கையை நான் உயர்த்தி காட்டுகிறேன். நீ விரும்பியபடியே நீ ஆசைப்பட்டது போலவே உனக்கானதை அடைவதற்கான முயற்சிகளை மட்டும் செய் கண்மணி. ஏனென்றால் உனக்கானதை என் பிள்ளையான என் செல்ல பிள்ளையான உனக்கு கொடுப்பதற்கு நான் எப்பொழுதும் தயாராக இருக்கிறேன். ஆனால் நீதான் நல்ல விஷயம் சீக்கிரம் நடக்கும். நம்பிக்கையோடு என்னை நெருங்கி வர வேண்டும். உன் எதிர்காலத்தை நான் இன்பமயமாக மாற்றிக்கொண்டு இருக்கிறேன். நீ கவலைப்படாதே தங்கமே, நான் இருக்கின்றேன். நாம் இருக்க பயமேன்?